Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவில் மிக கடுமையான ஒரு போர் நடைபெற்று வருகின்றது. நான் அடிக்கடி சொல்வது போல, ஒரு மாநகராட்சி, இஸ்ரேலுடைய ஒரு மாநகராட்சி தான் எது காசா. எந்த அளவுக்கு என்றால் தண்ணீருடைய கட்டுப்பாடு, மின்சாரத்துடைய கட்டுப்பாடு எல்லாமே இஸ்ரேல் வசம்தான் இருக்கிறது அந்த நகரத்தினுடைய. இப்படி காசாவின் ஒரு மாநகராட்சியாக இருக்கக்கூடிய, இஸ்ரேலின் ஒரு மாநகராட்சியாக இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் இஸ்ரேலை எதிர்த்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை நெருங்கப் போகிறது. ஒரு வருடமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு இஸ்ரேலால் முடியவில்லை. இல்லை இல்லை, இஸ்ரேலுக்கு பின்னால் நின்று இஸ்ரேல் இயக்கக்கூடிய அமெரிக்காவாலும் முடியவில்லை, பிரிட்டனாலும் முடியவில்லை, பிரான்சாலும் முடியவில்லை. ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு பின்னால் நின்ற பிறகும் கூட இந்த போராளிகளை ஒரு வருடமாகியும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த போராளிகளிடம் சிக்கி ஒவ்வொரு நாளும் சிதைந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம் என்பதுதான் உண்மை. ஒரு மாநகராட்சி பகுதியில அதை ஒரு வருடமாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், ஒரு வருடமாக அங்கு இஸ்ரேலிய இராணுவம் செத்து கொண்டிருக்கிறது என்றால், ஒரு வருடமாக அந்த போராளிகளை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால், அப்ப அந்த போராளிகள் வலிமை மிக்கவர்களாக, இறையருளால் வலிமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார்கள். இவர்களுக்கு இது தக்க பாடம் கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த காட்சிகளை அதற்கு சாட்சிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இவ்வளவு பெரிய ஒரு போர், ஒரு வருடமாக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வருடமாக இழப்புகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இழப்புகளை சந்தித்துக் கொண்டு இந்த போரை சந்திப்பதற்கு என்ன செய்யணும்? வந்து மிகப்பெரிய ஒரு மனோபலம் வேண்டும், மிகப்பெரிய ஒரு மன வலிமை வேண்டும். அந்த வலிமையை இறையருளால் இந்த மக்கள் பெற்றிருப்பதனால தான் இவ்வளவு இழப்புன்னா சாதாரண இழப்பு இல்லை. இஸ்ரேலுக்கு இழப்பு இருக்குன்னு சொல்ற மாதிரி நம்ம அதிகமாக அந்த இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகளை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம மக்களுக்கு சில நேரங்களில் கடுமையான இழப்புகள், சில நேரங்களில் பல நேரங்களில் கடுமையான இழப்புகள் ஏற்படுகிறது. அவைகளில் முக்கியமானவைகளை நாம் உங்களுக்கு சொல்லிவிடுகிறோம். பெரும்பாலானவற்றை உங்களை சொல்லி உங்களை புண்படுத்தக்கூடாது என்பதற்காக ஏற்கனவே ரணத்தில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை மேலும் அந்த ரணம் நிறைந்த அந்த துக்கம் சோகம் நிறைந்த செய்திகளை அதிகம் அதிகம் சொல்லி உங்களை இவ்வளவு மன வருத்தம் செய்யக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடாது என்பதற்காக இன்னும் சில செய்திகளை நாம் படிக்கின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது நமக்கே மிகப்பெரிய ஒரு மனவலியை தருகிறது. அப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் தவிர்த்து சொல்வதை தவிர்த்து வருகிறோம். தவிர்க்க முடியாத இழப்புகளை பற்றிய செய்திகளையும் சொல்லி வருகிறோம். குறிப்பாக இப்ப நம்ம சொல்ல போனாக்கா இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம வெளிச்சம் போட்டு காட்டுகிறோம். என்னன்னாக்கா அது வல்லரசா இல்லையா, இது ஒரு சிறிய போர்க்குழுவா இல்லையா? ஒரு சின்ன அல்லாஹ் சொல்வது போல கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கதீரா. வரலாற்றில சிறிய குழுக்கள் பல பலம் வாய்ந்த குழுக்களை வென்றிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வது மாதிரி இது சிறிய குழுவாக இருந்தாலும் பலம் வாய்ந்த குழுவை எதிர்த்து வென்று கொண்டிருப்பதனால இந்த சிறிய குழுக்களால அந்த பலம் வாய்ந்த குழுக்களுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற அந்த இழப்புகளை பாதிப்புகளை நம்ம அதிகம் பட்டியலிடுகிறோம். சரியா? அது மாதிரி தற்போது இந்த போர் தீவிரமடைந்திருக்கிறது. இஸ்ரேல் பல முனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஹிஸ்புல்லாவிடம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த ஹிஸ்புல்லா இருக்கக்கூடிய லெபனானுடைய எல்லையில், லெபனான் இஸ்ரேல் எல்லையில், வடக்கு இஸ்ரேலும் தெற்கு லெபனானும் இணையக்கூடிய அந்த பகுதியில தற்போது பதட்டம் அதிகமாக தொற்றிக் கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு தரைப்படை போர் தொடங்குவதற்கான சூழல்கள் உருவாகி வருவதாக செய்திகள் சொல்கிறது. இஸ்ரேலிய டேங்குகள், பீரங்கிகள் எல்லாம் அந்த தெற்கு லெபனான் வடக்கு இஸ்ரேல் பகுதியில குவிக்கப்பட்டு வருவதாகவும், காசாவில அடர்த்தியாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கிருந்து நகர்ந்து தெற்கு அந்த வடக்கு இஸ்ரேலை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் இரு முனைகளில் ஒரு பக்கம் அந்த பலஸ்தீன போராளிகளோடு போர் செய்ய வேண்டியது இருக்கிறது. அது மாதிரி அதே நேரத்தில் இங்க ஹிஸ்புல்லாவோடும் போர் செய்ய வேண்டியது இருக்கிறது. இதனால இராணுவ பற்றாக்குறை ஏற்பட்டு இஸ்ரேலிய இராணுவம் தவித்துக் கொண்டிருப்பதாகவும், உடனடியாக 25,000 வீரர்கள் தேவை என்று இஸ்ரேலிய இராணுவம் அந்த இஸ்ரேலிய அரசுக்கு சொல்லி இருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து இந்த ரிசர்வ் படையிலிருந்தும் அது மாதிரி புதிதாக ரிசர்வ் படையிலிருந்து அந்த இராணுவ வீரர்களை இஸ்ரேலிய படையில் இணைப்பதற்கும் அதிகப்படுத்துவதற்கும் புதிதாக வீரர்களை எங்க படையில சேர்ப்பதற்கும் உரிய முயற்சிகளை இஸ்ரேலிய அரசு எடுத்து வருவதாகவும், ஆனால் மக்கள் இராணுவத்தில் சேர மறுத்து வருவதாகவும், இராணுவம் என்றால் இராணுவ பணி என்றாலே விரண்டோடி கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான நேரத்தில், இந்த நேரத்தில் அந்த இஸ்ரேலுடைய அந்த வடக்கு இஸ்ரேல்ல இஸ்ரேலிய இராணுவம் தரைப்படை தாக்குதலை தொடங்குவதற்குரிய ஒரு தயாரிப்புகளை செய்யும் வேளையில லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுடைய ரிதுவான் சிறப்பு படைகள் அந்த தெற்கு லெபனான் எல்லையில் அணிவகுத்து வருவதாகவும், அவர்களும் இவர்களை தாக்குவதற்கு தயாராகி வருவதாகவும் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. ஆக போர் ஒரு உச்சக்கட்ட நிலையிலே, ஒரு பரபரப்பான நிலையில சென்றிருக்கிறது. இந்த இஸ்ரேல் பல முனைகளிலிருந்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாதிரி எகிப்தினுடைய அந்த பிலாடெல்பியா என்ற ஒரு ஏரியாவை தற்சமயம் அது பிடித்து வைத்திருக்கிறது. ஆரம்ப அது எல்லை பகுதி இஸ்ரேல் அது மாதிரி காசாவினுடைய எல்லை பகுதிகளாக அது இஸ்ரேல் காசா எகிப்தினுடைய எல்லை பகுதிகளாக அது இருப்பதனால இந்த போராளிகளை கட்டுப்படுத்துவதற்கு அந்த இடத்தில் எங்களுக்கு ஒரு வழி அமைத்து தர வேண்டும் என்று இஸ்ரேல் கேட்டதை தொடர்ந்து அதற்கு ஆரம்பத்தில் எகிப்து அனுமதித்தது. ஆனால் தற்போது அந்த இடத்திலிருந்து நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருப்பதனால இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையே ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருப்பதை நம்ம சொன்னோம். இந்த முருகல் நிலையின் போது எகிப்து சொன்னது, அந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறவில்லை என்றால் வெளியேற்றப்படுவீர்கள் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்ததை தொடர்ந்து அமெரிக்கா இந்த சீனுக்குள்ள வந்து அந்த இடத்தில் அந்த பிலாடெல்பியாவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு அறிவுரையை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலிய அதிகாரிகள் முண்டியடித்துக் கொண்டு அவசர அவசரமாக டெல்லி அந்த எகிப்தினுடைய கெய்ரோவிற்கு வந்து நாங்கள் வெளியேறி விடுகிறோம், ஆனால் அதிலே ஒரு டவரை அமைத்து கண்காணிப்பதற்கு எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் எகிப்து மறுத்திருக்கிறது. எகிப்து வந்து எச்சரிக்கை தான் கொடுத்தது, நீங்க அங்கிருந்து வெளியேறவில்லை என்றால் வெளியேற்றப்படுவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை வழங்கியதை ஒழிய எந்த தாக்குதலையும் செய்யல, நடத்தவில்லை. இப்ப இந்த சூழ்நிலையில எங்க ஒரு பக்கம் போராளிகள் அங்க இஸ்ரேலுக்குள்ள இருந்து, பலஸ்தீனத்திலிருந்து, காசாவிலிருந்து, மேற்கு கரையிலிருந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் இங்க லெபனான் எல்லையில பதட்டம் தொற்றிக் கொண்டிருக்கிறது. லெபனான் எல்லையில ஹிஸ்புல்லாக்களுடைய அச்சம் இருக்கிறது. இதே நேரத்தில் எகிப்தையும் பகைத்துக் கொண்டு அவனும் தாக்க ஆரம்பித்து விட்டால் நாம் அழிவதை தவிர வேறு வழி இல்லை என்று முடிவு செய்ததுனால அந்த முடிவை இஸ்ரேல் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு அந்த பிலாடெல்பியா பகுதியிலிருந்து நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று சொல்லி இருக்கிறது என்பது இஸ்ரேலுடைய அச்சத்தை காட்டுவதாக, பீதியை காட்டுவதாக இருக்கிறது. அது மாதிரி தினம் தினம் தாக்குதலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுத்திகள். அந்த ஹவுத்திகளை பலமிழக்க செய்வதற்காக அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து தினம் தினம் அவர்கள் மீது தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய துறைமுகங்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய விமான நிலையங்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய அந்த இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை மட்டுமின்றி பொதுமக்கள் வாழக்கூடிய இடங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் சகித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு எதிர்கொண்ட நிலையில வீரமிக்கவர்களாக யாரு ஏமனுடைய ஹவுத்தி படையினர்கள் வெளிப்படுகின்றனர். நேற்று அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில கிரேக்கத்தினுடைய கப்பலை தாக்குகின்ற காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். நேற்று அமெரிக்காவும் பிரிட்டனும் இணைந்து ஒரு செய்தியை சொன்னது. நாங்கள் ஏமன் இருக்கக்கூடிய ஹவுத்திகளுடைய அந்த இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை எல்லாம் தாக்கி அழித்து விட்டோம். அவர்களால் இனி ஏவுகணைகள் கூட என்ன செய்ய முடியாது, ஏவ முடியாத நிலைக்கு அவர்களை தள்ளிவிட்டோம் என்று யாரு அமெரிக்கா ஒரு அறிக்கையை வெளியிட்ட சில மணி நேரங்களிலேயே ஹவுத்திகள் வந்து ஒரு படத்தை, ஒரு வீடியோ காட்சியையும் வெளியிட்டார்கள். அதுல இஸ்ரேலுக்கு சரக்குகளை ஏற்றி கொண்டு வந்த கிரேக்கத்தினுடைய ஒரு கப்பலை தாக்கி அழித்திருப்பதையும் அது தீப்பற்றி எரியும் காட்சிகளையும் வெளியிட்டு, நாங்கள் இன்னும் வலிமையோடு தான் இருக்கிறோம், இன்னும் எங்களால் ஏவுகணைகளை ஏவக்கூடிய நிலையில் தான் இருக்கிறோம், இன்னமும் எதிருடைய அந்த செங்கடலுடைய அந்த அதிகாரம் எங்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்திருக்கிறார்கள். அது மாதிரி அந்த காசாவில் நடைபெற்று வரக்கூடிய போரில் காசாவின் பல பகுதிகளிலே இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டு வருகிறார்கள். கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி 10 முதல் 15 வீரர்களை நாங்கள் காசாவில வீழ்த்தி இருக்கிறோம், அவர்களை படுகாயமுறச் செய்திருக்கிறோம். இவர்கள் படுகாயமுற்று விழுந்ததும் அவர்களை அள்ளிச் செல்வதற்காக ஹெலிகாப்டர்கள் வந்தன. அந்த ஹெலிகாப்டர்கள் ஏற்றிக்கொண்டு அவர்கள் மருத்துவமனைகளிலே கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி சேர்க்கப்பட்ட அந்த 10 முதல் 15 பேர் கொண்ட அந்த குழுவில பலர்கள் ஆபத்தான நிலையில இருப்பதாக யாரு கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேல்ல பலஸ்தீனத்துல அப்பாவி மக்களை கொண்டு வரக்கூடிய இனப்படுகொலை செய்து வரக்கூடிய இந்த நெத்தன்யாகு, கேலந்த் போன்றவர்களுக்கு எதிரான வழக்கு எங்க உலக நீதிமன்றத்தில் இருக்குது. அதுல இவர்கள் கண்டனத்தையும் பெற்றிருக்கிறார்கள். பல்வேறு விதங்கள்ல உலக நீதிமன்றம் இவர்களை கண்டித்திருக்கிறது. இவர்களை இருந்து இன அழிப்பு துரோகிகள் என்று, இன அழிப்புக்காரர்கள் என்று அந்த உலக நீதிமன்றம் கண்டித்தும் இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக வாரண்டுகள் பிறப்பிப்பதற்குரிய நிலையும் இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த உலக நீதிமன்றத்தினுடைய முக்கிய வழக்கறிஞர் ஒருவர் மீண்டும் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறாரு. இந்த காலந்த் அது மாதிரி நெதன்யாகு மீதான அந்த பிடி வாரண்டுகளை, பிடி ஆணைகளை விரைந்து வெளியிட வேண்டும். இவர்கள் உலகில் வாழ தகுதியற்றவர்கள், இவர்களை உடனடியாக பிடித்து சிறையில் அடைப்பதற்குரிய வேலைகளை அந்த உலக நீதிமன்றம் உடனடியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அந்த வழக்கறிஞர் அதுல வைத்திருக்கிறார். அது மாதிரி இஸ்ரேலிய அமைச்சர்களுக்குள்ள தொடர்ந்து மோதலும் சண்டையும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக, இந்த போராளிகளுடைய தாக்குதல் அதிகமாக அதிகமாக இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு இடையில் இது வந்து கடுமையான மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அதனுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய காலந்து அங்கு அந்த அமைச்சரவையிலேயே அமைச்சராக இருக்கக்கூடிய பின் கபீர் பற்றி ஒரு விஷயத்தை சொல்றாரு. பின் கபீர் என்ற அந்த அமைச்சர் பொறுப்பு இல்லாதவன், எதையும் யோசிக்க தெரியாதவன், தீவிரவாத சிந்தனையில ஊறி கிடக்கிறவன். அது மாதிரி இஸ்ரேலுக்கே, இஸ்ரேலுடைய உளவு அமைப்புகளுக்கே, இஸ்ரேலுடைய உள்நாட்டு அமைதிக்கே பங்கம் விளைவிப்பவனாக, அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவனாக இவன் இருக்கிறான் என்ற செய்தியை வெளியிட்டு, அது மாதிரி இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் போர் கடுமை அடைந்திருக்கக்கூடிய நிலையிலையும் அந்த பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் என்ற அந்த பேச்சை அமெரிக்கா இன்னமும் என்ன செய்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறது. நேற்று சிசி, அந்த எகிப்தினுடைய அதிபர் சிசி அமெரிக்க அதிபரோடு தொலைபேசியில் பேசிய பொழுது இருவரும் என்ன சொன்னாங்கன்னாக்கா, ரெண்டு தரப்பும் இஸ்ரேலும் அது மாதிரி ஹமாஸ் தரப்பும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பெருந்தன்மையோடு தியாக மனப்பான்மையோடு செயல்படுறதுக்கு முன் வரணும். அப்பாவிகளை காப்பாற்ற வேண்டியது இருப்பதனால ரெண்டு பக்கத்திலையும் இவர்கள் ஒரு பெருந்தன்மையோடும் ஒரு தியாக உணர்வோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து என்ன செய்யணும், நடந்து கொண்டால்தான் இந்த போர் நிறுத்தத்தை எங்களால் செய்ய முடியும், உறுதியாக நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். அதற்கு இரண்டு தரப்பும் இரண்டு பக்கமும் தயாராக வேண்டும் என்று அந்த சிசியும் அமெரிக்க அதிபர் பைடனும் என்ன செய்யறாங்க வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனித உரிமை அமைப்பு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறது. அதாவது எங்க போர் நடந்தாலும் போருக்கென்று ஒரு சர்வதேச விதிகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதிகள்ல ஒரு விதியாக இருப்பது என்னன்னாக்கா, மதத்தினுடைய மத அடையாளங்களை சுமந்திருக்கக்கூடிய மத வழிபாட்டு தலங்களை தாக்கக்கூடாது என்பது. இப்போது இஸ்ரேல்ல இந்த மத வழிபாட்டு தலங்கள், பள்ளி மஸ்ஜிதுகள் ஏராளம் ஏராளம் தாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மத வழிபாட்டு தலங்களை, மஸ்ஜிதுகளை, கோயில்களை எல்லாம் தாக்குவது மேலும் மேலும் வெறுப்பை வளர்த்து அந்த போர் நெருப்பை அதிகரிக்குமே ஒழிய எந்த விதத்திலும் இது என்ன செய்யாது, போர் நெருப்பை குறைக்க உதவாது என்று சொல்லக்கூடிய அந்த ஐநாவினுடைய பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு மேலும் சொல்கிறது, மஸ்ஜிதுகளை, இறை இல்லங்களை, கோயில்களை, சர்ச்சைகளை எல்லாம் இடிப்பது என்பது, போரில் இடிப்பது என்பது மிகப்பெரிய போர்க்குற்றமாகும். இந்த போர்க்குற்றத்தை பெருமளவில் குழந்தைகளை கொன்ற போர்க்குற்றத்தை செய்திருப்பது மாதிரி வழிபாட்டு தலங்களை அழிக்கக்கூடிய போர்க்குற்றங்களையும் இஸ்ரேல் அதிகமாக செய்திருக்கிறது. இவைகளெல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்பு நடைபெற்ற எந்த போரிலும் இல்லாத அளவிற்கு இந்த போரில் இஸ்ரேலுடைய அந்த அத்துமீறல்கள், இஸ்ரேலுடைய அந்த போர்க்குற்றங்கள் அனைத்தும் முறையாக ஆவணப்படுத்தப்பட்டு அது முறையான ஆதாரங்களாக தொகுக்கப்பட்டு உலக நீதிமன்றத்தின் முழு உட்பட பல்வேறு உலக அமைப்புகளுடைய கைகளிலே இருக்கிறது. எனவே இவைகளை அடிப்படையாக கொண்டு உடனடியாக இஸ்ரேலை தண்டிப்பதற்குரிய வேலைகளை சர்வதேச சமுதாயம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த காசாவுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை மேலும் மேலும் அதிகப்படுத்துவதற்குரிய பணிகளையும் சர்வதேச சமுதாயம் செய்ய வேண்டும் என்று அந்த அமைப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறது. தற்போது அங்கே பஞ்சம் செய்யல, போர் கடுமையாக நடந்து கொண்டிருந்தாலும் முன்பு போல் இல்லாமல் தற்போது ஈராக்கிய எல்லைகள் வழியாக அவர்களுக்கு உதவி பொருட்கள் வருவதாக இல்லை, ஈராக் தன்னுடைய எல்லைகளை திறந்து அந்த மக்களுக்கு உதவுவதாக, அது மாதிரி எகிப்திலிருந்து அண்டர் கிரவுண்ட் வழியாக இவர்களுக்கு உதவிகள் வருவதாகவும் செய்திகள் வருகிறது. என்னதான் உதவிகள் வந்தாலும் கொஞ்சம் அந்த அவருடைய பஞ்சம் குறைந்திருக்குமே ஒழிய இந்த போர் தொடர்ந்து கொண்டிருப்பதனால பஞ்சம் முழுமையாக நீங்கிவிட்டது என்று செய்ய முடியாதனால சொல்ல முடியாது. அது மாதிரி இது போன்று இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அவைகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோட செய்வோம் வந்து பகிர்ந்து கொள்வோம். அது மாதிரி ஜெய்தூன் பகுதியில் அந்த காசாவினுடைய ஜெய்தூன் பகுதியில மிகப்பெரிய தாக்குதல்களை அந்த கஸ்ஸாம் அமைப்பு நடத்தி இருக்கிறது. அந்த ஜெய்தூன் பகுதியில் உள்ள ஒரு வீடு, அந்த வீட்டை ஏற்கனவே கண்காணித்து யாரு கஸ்ஸாம் படையினர் அந்த வீட்டுக்குள்ள கன்னி வெடிகளை புதைத்துக் கொண்டனர். அந்த கஸ்ஸாம் படையினர் அந்த அவர்கள் வாழக்கூடிய பகுதியில் உண்டான ஒவ்வொரு இடத்தையும் கண்காணித்து எந்த இடத்திற்கு என்ன தேவையோ அதை முன்பே ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள கன்னி வெடிகளை முதலிலேயே புதைத்து விட்டனர். அந்த வீட்டுக்குள்ள சென்ற ஒரு இஸ்ரேலிய ராணுவ படையை அவர்கள் வீட்டுக்குள் புதைந்ததும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகளை வெடிக்க வைத்து அவர்களை சிதறடித்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. இது மாதிரி அந்த காசாவிலேயும் மேற்கு கரையிலேயும் பல்வேறு தாக்குதல்களை இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்து இவர்கள் வந்து நடத்தி வருகிறார்கள். அதில் கொத்து கொத்தாக இஸ்ரேல் தங்களுடைய இழப்புகளை மிக குறைத்து தான் சொல்லுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி மிகப்பெரிய இழப்புகளை இந்த இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டு நித்தம் நித்தம் செய்து வீரர்களை இழந்து கொண்டு, நான் ஒரு விஷயத்தை இந்த நம்ம நோட் பண்ணணும். நம்ம சொல்லக்கூடிய இந்த செய்திகள்ல போராளிகள் தாக்கினார்கள் என்று சொல்கின்ற பொழுது என்ன சொல்றோம்? இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்களை தாக்கினார்கள், ராணுவ தளங்களை தாக்கினார்கள், ராணுவ தலைமையகத்தை தாக்கினார்கள், உளவுத்துறையினுடைய தலைமையகத்தை தாக்கினார்கள், நம்ம ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தாக்கினார்கள் தான் நம்ம இது வந்து சொல்றோம். அதான் நடக்குது. போராளிகள் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள், போரோடு சம்பந்தப்பட்டவர்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இஸ்ரேலை பற்றி சொல்லும் போது நம்ம செய்திகள் என்ன சொல்லணும்னாக்கா, மக்களின் மீது குடியிருப்புகள்ல கொண்டு போட்டது, குழந்தைகள் மீது கொண்டு போட்டது, பெண்களின் மீது கொண்டு போட்டது. இப்படி பெண்களையும் குழந்தைகளையும் பொது சொத்துக்களையும் இருந்து அந்த மத சம்பந்தப்பட்ட அடையாளங்களையும் அழிக்கக்கூடிய பணியில தான் இந்த இப்ப இஸ்ரேல் செய்யக்கூடிய அனைத்துமே இங்கே வந்து போர்க்குற்றம், அப்படித்தானே? சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. இந்த வேலையைத்தான் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. ஆக போர் செய்து கொண்டிருக்கிறார்கள் போராளிகள், அந்த சர்வதேச விதிகளை மதித்து, போர் என்றால் யாரை தாக்க வேண்டுமோ அவர்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலோ இந்த போராளிகளை தொட முடியாததுனால, போராளிகள் அவர்களை அழிக்க முடியாததுனால அந்த கோபத்தை எல்லாம் கொண்டு அப்பாவி மக்கள் மீது காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த அப்பாவி மக்களுடைய இந்த இழப்பும் இறப்பும் அதிகரிப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இது போன்று ஒரு தாக்குதலை போராளிகளால் நடத்த முடியும். குடியிருப்பு பகுதிகளில் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல செய்யும் நடத்த முடியும். ஆனா இவர்கள் சில மார்க்கத்தினுடைய சில சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பதனால அப்பாவிகளை கொல்லக்கூடாது, அப்பாவிகளை வதைக்கக்கூடாது என்று இவர்கள் தன்னுடைய மார்க்க விழுமியங்களை ஒழுக்கங்களை பேணுவதனால தான் அந்த மக்களின் மீது தாக்குதலை நேரடியாக தாக்குவதை இவர்கள் தவிர்த்து வருகின்றனர். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை நமக்கு இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.